நண்பர்களே, என் தம்பிகளே, உறவினர்களே, குறிப்பா தலைவர் எல்லாருக்கும் என்னுடைய மீடியா நண்பர்களே, சினிமாவை நேசிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ரொம்ப நன்றி என்னை உடனே கூப்பிட்டதுக்காக பச்சன் சார். நான் ரெண்டு வருஷம் ஆச்சு ஈவினிங்ல எந்த ஃபங்க்ஷன்லையும் கலந்துக்கிறது இல்லை. கலந்துக்கணும்னு ஆசை எல்லா நிகழ்ச்சியிலையும். பட் ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்ல, அதை நான் கொடுத்துக்கிட்டு அடக்க ஒடுக்கமா ஒரு ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சிடறேன். ஏழு மணிக்கெல்லாம் டின்னரை முடிச்சுட்டு அப்படியே சினிமா ஏழரை மணிலேருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் ஏதாவது ஒரு சினிமாவை பார்த்துட்டு அழகா ஒன்பதரை மணிக்கு. அதனால நான் எங்கேயுமே ஈவினிங்ல அதை நான் சொன்னேன், வந்தா வந்து நடுவில் போகக்கூடாது, அது சபை நாகரிகம் இல்லை. பெரியவங்களா இருக்கும்போது நம்ம பாட்டுக்கு பேசிட்டு போனோம்னா நல்லா இருக்காது. நான் உயரத்துல சொன்னேன், பல விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கு. என்னோட பெரியவர்களாக இங்க இருக்குங்க இருக்கிறாங்க. தலைவர்களா இருக்கும்போது தொண்டர்கள் சின்னவங்களா போவாங்க இல்லையா? அதனால தங்கர்பச்சன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நல்ல ஒரு எப்படின்னு சொல்றது எனக்கு தெரியல, அந்த நினைப்பு இருக்கிறது இல்ல. தங்கர்பச்சன் அவர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய ஒரு பெரிய இயக்குனர், பல காவியங்களை தமிழ் திரையுலகத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் கொடுத்தவர். ஏன்னா அவர் படங்கள் வந்து திரைப்படங்களா நான் பார்த்ததில்லை, ஒரு காவியங்களா தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இயக்குனர் தன் மகனை அறிமுகப்படுத்தணும்.
அப்படின்னு நினைக்கும் போது ஒரு இளைஞனை ஒரு தகப்ப நடிகனை அறிமுகப்படுத்தணும். ஏன் இவ்வளவு பெரிய நடிகர் அதை செய்யல? அங்கதான் அவருடைய புத்திசாலித்தனம். தப்பா எடுத்துக்காதீங்க, இங்க அதுல நிறைய அடங்கி இருக்குது. ஒரு பிள்ளைய செதுக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து இன்னொரு இளைஞன்ட்ட கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா, அங்கதான் நீங்க செதுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நான் கூட அதான் நினைச்சேன், நடக்கல. என் மகன் விஜய் அவர்கள் நடிக்கணும்னு சொல்றப்போ அவரை போட்டோ ஷூட் எடுத்துட்டு நான் அப்ப பிஸியா நைட்டில வந்து பல மொழிகளில் அவ்வளவு இதா இருக்கும்போது நானும் அப்படித்தான் நினைச்சேன், நம்மளே நம்ம பிள்ளையை அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்காது, அதுல பல சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு போட்டோ ஷூட் எடுத்துட்டு அந்த ஆல்பத்தை கையில வச்சுக்கிட்டு எத்தனையோ இயக்குநர்கள்ட்ட போயிட்டேன். நான் ப்ரொடியூஸ் பண்றேன், எவ்வளவு வேணாலும் செலவு பண்றேன், இவங்க நீங்க டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு பல இயக்குநர்கள்ட்ட போனேன். யாருமே பல தயாரிப்பாளர்கிட்ட போனேன். அப்பதான் கடைசியா போய் நானும் என் மனைவியும் ஆர் பி சௌத்ரி சார்ட்ட போறோம். ஏன்னா அவரு புது புது டெக்னீஷியன்களை உருவாக்குறாரு தைரியமா. அவர்கிட்ட போய் இதே வார்த்தை நானும் என் மனைவியும் போய் கேட்கிறோம். அப்பதான் அவர் சொன்னாரு, மிக பெரிய டைரக்டர் வச்சுக்கா, நீ ஏன் அங்கேயும் இங்கே அழைச்சிட்டு இருக்க, நீ ஏன் வச்சு பழகியா அப்படின்னு சொன்னார். அதான் அதனாலதான் நான் வந்து கட்டாயமாக அவரை வந்து நானே படம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ஆனா தங்கர் பச்சான் அவர்கள் ரொம்ப அழகான வேலையை பண்ணியிருக்கிறாரு. ஒரு இளைஞனை அறிமுகப்படுத்தணும், அந்த இளைஞன் இளைஞர்கள் மத்தியில போய் ஒரு நடிகனா பச்சக்கு நெஞ்சில நிற்கணும் அப்படின்னா இன்னொரு இளைஞன் அந்த இளைஞனை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறாரு. அது பாலுமகேந்திரா அவருடைய பட்டுப்பையில் பட்டை தீர்க்கப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க சொல்றாங்க. எனக்கு ஒரு பழக்கம் இல்லை. இருந்தாலும் அவர் இந்த படத்தின் மூலம் முதல்ல ஒரு இயக்குநராக ஒரு இயக்குனர் சங்கத்துல அதன் மூலமா கூட நான் ஆசைப்படுறேன், அந்த இயக்குனர் வெற்றி பெற வேண்டும். முதல்ல ஒரு இயக்குனர்.
அவர் வெற்றி பெற வெற்றி பெற வேண்டும் ஆசைப்படுறேன். வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு படம் பார்த்ததுன்னு சொன்னாங்க என்கிட்ட. ரொம்ப ரொம்ப அழகா அந்த படத்தை பண்ணியிருக்காருன்னு சொ- சொன்னாங்க. கேள்விப்படும்போது சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து ஹீரோ, அதாவது ஒரு தகப்பனுடைய கனவு தன் பிள்ளை அப்படி வரணும் இப்படி வரணும். ஆனா இவரு தன் பிள்ளையுடைய கனவை நிறைவேற்றுறதுக்காக இந்த ஒரு ப்ராஜெக்டை அவர் ஆரம்பிச்சு பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அந்த தம்பி இந்த திரையுலகத்துல ஒரு பெரிய கலைஞராக வரணும், உருவாகணும் அப்படின்னு வந்து வாழ்த்துறேன். மற்றபடி இதை சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப அழகா எல்லாருமே புதுமுகம் போடாம சப்போர்ட்டிங் ரொம்ப முக்கியம். ஒருத்தனை தூக்கி நிறுத்தணும்னா பக்கத்துல இருக்கவங்க சேர்ந்து அதை தூக்கி நிறுத்தணும். அப்படி ஒரு கனமான கதாபாத்திரங்களை வெளிப்படுத்தி அப்படி அதை ஏற்றி நடிக்கக்கூடிய சிறந்த நடிகர்கள் கூட நடிக்க வச்சிருக்கிறாரு. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பேரன்பும் பெரும் கோபம், அதுலேயே வந்து கதை அன்பு காட்டுறவனுக்கு நான் அடிமையா இருப்பேன், அடக்க நினைச்சா என் கோபத்தை யாராலும் அடக்க முடியாது. அதானே கரெக்ட் தானே? கதையே சொல்லிட்டார் அந்த டைட்டில். என்னுடைய ஃபார்முலா தான் அது. என்னுடைய ஃபார்முலா, என்னுடைய குணாதிசயம். நாங்களும் வந்து ஒரே குணாதிசயங்கள் கொண்டதுதான். அன்புக்கு அடிமையா இருப்போம், அடக்கணும்னு நினைச்சா அவ்வளவுதான். இந்த கோபத்தை எங்களாலே அடக்க முடியாது இல்லையா? அப்படி அப்படியே இருந்தா அப்படியே ஜெயிச்சிட்டோம். அது அது ஒரு விஷயம். சோ இந்த படக்குழுவினரையும் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் நான் மனதார வாழ்த்துறேன். இந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா சின்ன படங்கள் தான், சிறு முதலீட்டு படங்கள் தான் ஓடணும், அதுக்கு என்ன பண்றதுன்னு தான் தெரியாத தவிச்சுக்கிட்டு இருக்கோம். திரையுலகமே திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கு. அதுலேயும் ஒரு மெசேஜ். நீங்க தங்கர் பச்சான் சார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய படங்கள்ல ஆணித்தரமான ஒரு அழகான ஒரு செய்தியை சொல்லுவார். மெசேஜ் சும்மா எடுத்துட மாட்டார். கத்தி ரத்தம் வெட்டு குத்து அது அவருக்கு தெரியாது. காரணம் இல்லை. அவர் இந்த படத்தை வழங்குறாரு அப்படின்னு சொன்னா அதுலயும் அதுவும் ஒரு காவியமாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான் ஏன்னா இப்போ அந்த போராடுமுறையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். வருகின்ற எழுத்தாளர்கள், இளைய தலைமுறை எழுத்தாளர்கள், இயக்குநர்கள், அவர்களுக்கு ஒரு பொறுப்பு உணர்ச்சி வேணும்னு சொல்லிட்டே இருக்கிறேன். ஏன்னா சினிமா என்பது ஒரு பயங்கரமான ஆயுதம், வலிமையான ஆயுதம். சினிமா வந்து சொசைட்டில அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அது ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா நம்ம கையாளணும். ஆனா இப்பெல்லாம் வந்து படம் ஓடணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு பாக்குறாங்களே தவிர அதுல என்ன நம்ம செய்தி சொல்றோம், மக்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்றது இல்லை. அந்த படம் ஓடணும், என்ன கதை அதுன்னு கேட்காதீங்க அப்படின்னு வர்ற இளைஞர்கள் எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் அவங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. நீங்க சினிமா மூலமா என்ன சொல்றீங்க மக்களுக்கு, ஜனங்களுக்கு என்ன சொல்றோம்? சும்மா காசு சம்பாதிக்கிறது மட்டும்தான் சினிமா. இப்போ அதுவும் சம்பாதிக்க முடிய மாட்டேங்குது, அது வேற விஷயம். எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இயக்குநர்களுக்கும் இருக்கணும் அக்கறை, நடிகர்களுக்கும் இருக்கணும், டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும் இருக்கணும். படத்தை உருவாக்கும் போது அந்த படம் மூலமா ஜனங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நான் ஒவ்வொரு மேடை மேடை கிடைக்கும் போதும் இதை நான் அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். அதை குறிப்பா நான் யாரையும் சொல்லலை, இந்த நடிகரையும் சொல்ல, குறிப்பா இந்த இயக்குநரையும் சொல்ல, இந்த எழுத்தாளரையும் சொல்ல. வருகின்ற இளைஞர்கள் சமுதாயத்தை மாற்றுங்கள். உங்கள் கையில ஒரு வலிமையான ஆயுதம் சினிமா என்ற ஆயுதம் கிடைத்திருக்கிறது. அந்த ஆயுதத்தை கவனமாக நீங்கள் பயன்படுத்தணும்னு கேட்டு உங்களுடைய படம் மிகப்பெரிய வெற்றி பெற வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி.
இது பேசுறதுக்கான நான் பேசுறதுக்கான இடம் இல்லை.
இந்த திரைப்படம் நிறைய பேர் பேச தவறியதை பேசியிருக்கு. நான் கொண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நான் கேமராவை கையில் பிடிச்சேன். ஒளிப்பதிவாளனா எத்தனை ஆண்டுகளாச்சு தெரியல. இவ்வளவு காலங்களில் நாற்பது ஆண்டுகள், இவ்வளவு காலங்களில் நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். நிறைய தயாரிப்பாளர்கள், எவ்வளோ இயக்குநர்கள், எவ்வளோ எவ்வளோ கலைஞர்கள். ஆனால் இவ்வளவு படங்கள், இவ்வளவு திரைக்கதைகள், இவ்வளோ என்னுடைய சிறுகதை நாவல்கள் செய்ய தவறியது எல்லாத்தையும் இந்த ஒரு படம் செஞ்சிருக்கு. நேற்று முதல்ல நான் ஒரு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த படத்தை ஒரு பார்வையாளனாக தான் நான் பார்த்தேன். பையன் இந்த கதை நீ கேட்க வேணாம்பா அப்படின்னு சொல்லிட்டான். அதனால இந்த படம் நீங்கள் கொஞ்சம் நடிக்கிறதில்ல, அவர் தான் நீ செய்யணும். சரிப்பா அப்படின்னு விட்டேன். ஆனால் நான் போய் பார்வையாளனா பார்க்கும்போது ஒரு பதட்டத்தோடு தான் நான் பார்த்தேன். அது அதை விட நேற்று இரவு படத்தை ரெண்டாவது முறையாக நான் பார்க்கும்போது எனக்கு, ஏன்னா நான் ஒரு சாதாரண ஒரு ஆள் தான், ஒரு மணலில் உட்காந்து இருபத்தெட்டு வயசு படம் பார்த்த ஆள் தான். நான் நிறைய படம் தான் பெஞ்சில் உட்காந்தே பார்த்துருக்கேன் சினிமா வரதுக்கு முன்னாடி. அப்படி ஒரு சாதாரண ஆள் நான். ஒரு இன்னைக்கு இருக்கிற சமூகத்தினுடைய பெரிய சிக்கலை பேசும். எத்தனை மனங்கள், எத்தனை மனித உயிர்கள் வளைக்கப்படுது, அவமானப்படுத்தப்படுது, கேவலப்படுத்தப்படுது. அதை வந்து ஒரு இந்த திரைக்கலை சாதிச்சிருக்கு. திரைப்படங்கிறது எல்லாரையும் தட்டி தூங்க வைக்கிறது இல்லை, பிச்சு வச்சு மூட்டுறது இல்லை, சிரிக்க வச்சு அவங்க பணத்தை புடுங்கிறதோட மட்டும் இல்லாது, அது ஒவ்வொருத்தரும் அறையணும், அவங்க செய்யற தவறுகளை கேட்கணும், இதை பார்க்கக்கூடியவர்கள் பதில் சொல்லி ஆகணும், அவங்க மனசுக்கு பதில் சொல்லணும். மிகப்பெரிய அளவு பல அரசியல் இயக்கங்கள் செய்ய தவறியது, பல இலக்கியங்கள் செய்ய தவறியது இந்த பேரன்பும் பெண்களும் சாதிச்சிருக்கிறார் உலகம். ஒரு தம்பி சிவபிரகாஷ் வாங்க. உம் ஒரு ஒரு போராளி போராளிங்கிறவன் வெறும் ஆயுதத்தை வச்சிருக்கிறவன் மட்டும் இல்லை, சொல்ல சிந்தனை வச்சிருக்கிறவன், கையில சரியான கலையை வச்சிருக்கிறவன், இதுவுமே போராளி.
ரொம்ப முக்கியமான ஒரு ஆளு. இவருக்கு மிக முக்கியம் இந்த படத்துல உரையாடல். இப்போ பொதுவான சினிமாவில் பேசுற முறையை மீறி அது ரொம்ப இயல்பா உரையாடல் எழுதுறது. ஏன்னா என் படங்கள் அப்படி. இந்த படம் இயல்பா இருக்கு, ஆனால் உரையாடல்கள் மட்டும் அந்த இடத்துல மனோகரா பராசக்தி சில MGR திரைப்படங்கள்ல வர்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அது அப்படிதான் இருக்கணுங்கிறத அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை அப்படி செய்யலைன்னா நீங்க போய் அவங்க குத்தாது. அந்த மட்டும் இந்த படத்துல நான் பார்த்தேன். முருகேஷ் வந்துருக்கியா? முருகேஷ் வந்து வாங்க வாங்க முருகேஷ் வாங்க. என்ன விளையாட்டு இல்லைங்க, சும்மா வருஷத்துக்கு முன்னூறு படத்தை எடுத்துட்டு குப்பையா குவிச்சிட்டு இருக்கோம். வாங்க. ஒரு இவருடைய அந்த உரையா உரையாடல்னா வசனம், வசனங்கிறது சமஸ்கிருத சொல்ல வசனங்கிறத நான் வசனம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆஹ் ரொம்ப முக்கியமான வேலை பண்ணியிருக்காரு. இருந்த வாங்க தினேஷ் தினேஷ் ஒரு நான் அடிப்படையில் ஒளிப்பதிவாளன். அந்த கிராஃப்ட், அந்த கலையை ஒளிப்பதிவாளனுடைய வேலை என்னன்னா, நம்ம எல்லாரும் எல்லாத்தையும் பார்ப்போம். இயக்குனர் முதற்கொண்டு நீங்க எதெல்லாம் பார்க்கணும்னு அதை மட்டும் காட்டணும்னு ஒளிப்பதிவாளன். மற்றெல்லாம் நீ பார்க்கக்கூடாது. அது எந்த கோணத்துல பார்க்கணும், எவ்வளவு நேரம் பார்க்கணும்னு காட்டணும் தான் ஒளிப்பதிவாளன். ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. ஏன்னா நிறைய நான் எப்படி இந்த இதுக்கு இதுக்கான மேடை இல்லை, அதனால நான் வரவே கூடாதுன்னு ஒரு யார என்னை உட்கார வச்சுங்க, எனக்கு என்ன வரக்கூடாதுன்னு வச்சுங்க. ஏன்னா எனக்கு இந்த படத்துக்கு நான் தொடர்பே இல்லை. மனித பெற்றதால நான் பேசக்கூடாது. உண்மையிலே விஜய் நல்லா அவர் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு ஷாலி வந்து அந்த சாராவும் ஜீவாவும் உங்களை தூங்கவே விட மாட்டாங்க. அதுவும் மைண்ட்ஸ் கோபி என்னங்க அப்படி இப்படி ஒரு நடிகன் அப்பா, இப்படி ஒரு பாருங்க, தமிழ்ல இருந்த நடிகர்கள் சிறந்த நடிகர்கள் இருக்காங்க. இந்தியாவிலே. அவரு அவர் அருண்தாசை நான் கூட பார்க்கிறேன். என்ன அப்பா எப்படி அந்த அம்மா எங்க அது பேர் என்ன பண்ண அந்த அம்மாவை நடிச்சங்க சொல்லவே இல்லை. நான் வந்து அழகில நந்ததாஸ் எப்படி பார்க்கணும் அப்படியே நடிச்சேன். இது நடிச்சிருக்க அத்தனை பேர் தான் இல்லை இங்க ஒருத்தர் தான் வரணும். அவரை கூப்பிடுங்க தம்பி. படத்தினுடைய இயக்குநருடைய முக்கியமான ஒரு கருவியை அவர் கையாண்டிருக்கார் இந்த படத்துல. அந்த அருமையானது எல்லாம் அவங்க ஐயா லோகு ஐயா அவர் எது எதுக்காக சொல்றேன்னா, இந்த தமிழ் மண் மகிழ்ச்சியடையும், பெருமை அடையும். அப்படியாப்பட்ட ஒரு திரைப்படம் உருவாகிருக்கு தமிழ்நாட்டுல. பேரன்பும் பெருங்கோபம். இத ஒவ்வொருத்தரும் தயவு செஞ்சு பாருங்க. பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. சும்மா ஒண்ணு இல்லாத படத்தெல்லாம் போயிட்டு ஐநூறு கோடி அறுநூறு கோடி படம் என்ன கிடைச்சது? அவன் எடுத்து போயிட்டான், நடிகை எடுத்து போயிட்டான், அதை வாங்கணும் போயிட்டான், எல்லாம் போயிட்டான். அது அப்படியே போயிட்டான். இந்த சமூகம் மேல வர்றதுக்கான ஒரு பெரிய வேலை. என் நண்பன் ஜெயகிருஷ்ணன் இது மேல சொல்றது இல்லை. பல இயக்குநர்கள், பல இன்றைக்கு இருக்கிற திரைப்பட நடிகர்களை உருவாக்கணும். எவ்வளவு எளிமையா உட்கார்ந்துருக்கார் தெரியாது. பெரிய வேலைகளை செய்துட்டு இருக்கார். ரொம்ப அமைதியா செய்யறார். எப்பவுமே நிறைய வேலைகளை செய்யறவங்க அமைதியாக இருப்பாங்க. இவரு தாங்க பேசியிருக்கோம், உங்களை விட்டு நாங்கெல்லாம் பேசி உட்காந்துருக்கோம். நீங்க கட்டாயம் இந்த படத்தை வந்து பாருங்க. முக்கியமா இந்த இடத்துல நான் எப்படி சொல்றேன்னு தெரியல. இந்த படத்தினுடைய அந்த மூச்சு மூச்சு எல்லாம் மனுஷன் செத்து போடுவான்ல, அந்த மூச்சை வந்து இசைஞானி தான். நான் அவரோடய இருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்காம இருந்தாலும் அவரோடய இருக்கேன். எனக்கு நான் சீக்கிரமே அவர் பார்க்கணும். அதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கு என்ன காரணம்னா, அவர் சிம்பனி பண்றாரு, எல்லாம் பண்ணிட்டாரு, என்னமோ பண்ணி வச்சார். இந்த படத்தை முழுமையா புரிஞ்சு வச்சது அவர்தான். இதை எப்படி மக்கள்கிட்ட போகணுன்றத பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு காட்சியையும் தன்னுடைய இசையால அப்படி செதுக்கி கொண்டாந்துருக்காரு. இந்த படம் வெற்றியில வந்து இளையராஜா கூட பெருமை ஒரு எல்லாரும் தான். அவருடைய வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அவர் எங்க இருந்தாலும் வாழ்த்திட்டு இருப்பார். ஏன்னா அவர் பொதுவா எல்லா வெளியேற்றும் வர்றதில்லை. அவருக்கு என்னுடைய நன்றி. அது என்னுடைய மகனுக்கு ரெண்டாவது படத்திலே இது கிடைச்சிருக்கு, கொடுத்து வச்சேன். சிவன் கொஞ்ச நேரம் பேசுறேன், இதுதான் நான் பேசக்கூடாதுன்னா வா வா நீ பேசு. தம்பி ஆ இல்லை தம்பி பேச பேச. அது இவ்வளவு முக்கியம் இல்லை. இது மாதிரி இது மாதிரியான தயாரிப்பாளர்களை போட்ட பணம் வரவே இல்லை. இன்னும் இந்த மாதிரி பல படங்கள் இருப்பாங்க. அதை நம்ம செய்து போறது இல்லையே. அதுதான் விஷயம்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் நண்பர்கள்.